சூறாவுல எண்பத்தி மூணாவது வசனத்தில் இதை பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில சிலதெல்லாம் காட்டுறான். நபிமார்களை விடுங்க, மற்ற நபிமார்களை, நமக்கு யாரை அல்லாஹ் வழிகாட்டியாக, தலைவராக, கியாம நாள் வரைக்கும் இறுதி தூதராக, கடைசி தூதராக நமக்கு தந்திருக்கிறானோ அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் நடந்த சில நிகழ்வுகளை நம்ம முன்னாடி கொண்டாந்து அல்லாஹ் போடுறான். என்ன போடுறான்? உஹது போர்க்களம், உஹது போர்க்களத்துல அவங்களுக்கு கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அவங்களுடைய பல்லும் உடைஞ்சது, அவங்களுடைய மண்டையும் உடைஞ்சது. அவ பல்லையும் உடைச்சு மண்டையும் நினைச்சிட்டானுவ அந்த யுத்த களத்துல உடைச்சு விட்டார்கள். உடைச்ச உடனே ரத்தம் பயங்கரமா சொட்ட சொட்டு சொட்டி அவங்க கவலைப்பட்டு போய் மூர்ச்சையாகி மூத்தாகி விட்டார்கள்ங்கிற அளவுக்கு வதந்தி பரவுது. போர்க்களத்துல, உஹது போர்க்களத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள்ங்கிற அளவுக்கு அவங்கள்ட்ட வதந்திகள் பரவுகிறது. கடைசியில் என்ன ஆகுதுன்னா மூர்ச்சையாகி எழுதுற எழுந்திருக்கிறாங்க. ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்குது, வாயிலிருந்து ரத்தம், தலையிலிருந்து ரத்தம். அப்ப அவங்க ஒரு வார்த்தையை சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, கைஃப யுஃப்லிஹு கௌமுன் ஷஜ்ஜு நபியஹும் வ கஸரு ருபாயியத்தஹு. நபியுடைய பல்லை, முன்பல்லை உடைத்தார்களே இவர்கள், நபியுடைய மண்டையிலே தலையிலே காயத்தை ஏற்படுத்தினார்களே இவர்கள், எப்படி வந்து வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி போடுறாங்க. வேதனை தாங்க முடியாம போர்க்களத்துல கடுமையான அடி உளுந்து மண்டையும் வெட்டுப்பட்டு வாயும் பல்லும் உடைஞ்சு தாங்க முடியாத வேதனையில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, கைஃப யுஃப்லிஹு கௌமுன், இந்த கூட்டம் எப்படி ஜெயிப்பார்கள்? இந்த உலகமாகட்டும் மறு உலகமாகட்டும் எப்படி இவங்க ஜெயிப்பான்? என்னைய அடிச்சுவிட்டு ஜெயிச்சிருவியா? என் பல்ல உடைச்சுட்டு ஜெயிச்சிருவியா? என் மண்டையை உடைச்சுட்டு ஜெயிச்சிருவியான்னு அந்த அர்த்தத்துல அந்த கருத்துப்பட என்ன செய்யறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வாசகத்தை சொல்லிவிட்டார்கள். சொன்ன உடனே அல்லாஹ் என்ன பார்க்கறான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடி வாங்கினாங்கல்ல அதை பார்க்க மாட்டேங்கிறான், அவங்க வேதனைப்படுறாங்கல்ல அதை பார்க்க மாட்டேங்கிறான். இந்த வேதனையில நீங்க கூட இந்த வார்த்தையை சொல்லிருவீங்க, நான் கூட சொல்லிடுவேன், யார் வேணாலும் சொல்லிடுவோம். வேதனை வரும்போது இந்த மாதிரி அடிச்சு நாசமா போட்டு உருப்படாம போட்டுன்னு சொல்லி பாதிக்கப்பட்டவன் வாயிலிருந்து எது வேண்டாலும் வரும். இது பிளான் பண்ணி சொன்ன வார்த்தையெல்லாம் கிடையாது, இது இயற்கையா எல்லா மனுஷனுக்கு வரக்கூடிய வார்த்தை. ஆனா அல்லாஹ்வுடைய தூதருக்கு வரக்கூடாதுன்னு நல்லா பாக்குறான். ஏன் நம்ம சொன்னோம்னா சாதாரண வார்த்தையை எடுத்துக்கிடுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிட்டாங்கன்னா சட்டமாயி போயிடும். ஓ, அவங்களுக்கு பவர் இருக்கு போல இருக்க, அவங்கள யாரும் அடிச்சுட்டாங்கன்னா அவங்க ஜெயிக்க முடியாது போல இருக்குதே அப்படின்னு அர்த்தம் வந்துரும்ல. அல்லாஹ் என்ன செய்யறான், உடனேயே அந்த வேதனையை பார்க்காம, அல்லாஹ்வுடைய தூதர் படுற வேதனையை பார்க்காம ஒரு வசனத்தை இறக்குகிறான். லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன், அதிகாரத்தில் உனக்கு பங்கு இல்லை. அல்லாஹ் சொல்றான், நினைச்சா உங்களை தண்டிப்பேன், திருந்திட்டா மன்னிப்பேன். உங்களை அடிச்சா மன்னிப்பு கிடையாதோ அல்லாஹ் கேட்கிறான். அவ யத்தூப அலைஹிம், நினைச்சா மன்னிப்பேன். இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான், உங்களை அடிச்சது வாஸ்தவம் தான், உங்களை அடிச்சதுக்காக வேண்டி அவன் ஜெயிக்கவே மாட்டானா? இந்த உலகத்துல ஜெயிக்க மாட்டானா? எதிரிகளையும் ஜெயிக்க வைப்பேன், மறுமையில ஜெயிக்க மாட்டானா? திருந்திட்டு அவனுக்கு நல்ல சொர்க்கத்தை கொடுப்பேன். அப்ப இதை சொல்ல நீங்க யாருங்கிறான். அல்லாஹ் என்ன கேட்கிறான், இந்த அதிகாரத்தை உனக்கு யார் தந்தா? யாரு வெற்றி பெறுவா யாரு வெற்றி பெற மாட்டாங்கிறது ஏன் அதிகாரம்ல? உங்களை அடிச்சதுக்காக வேண்டி வெற்றி பெற மாட்டான்னு சொல்ல நீங்க யார்?
எவ்வளவு கடுமைன்னு பாத்தியா? யாரை பார்த்து கேட்கிறான்? ரஹமத்துல் ஆலமீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், நீ வேதனைப்பட்டாலும் சரி, உன்னை அடிச்சாலும் சரி, என்னை அடிச்சதனால் இது ஏற்படும் சொல்ல உனக்கு அதிகாரம் கிடையாது, நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைத்தால் யுஅஸிபுஹும் அவர்களை தண்டிப்பான், நினைத்தால் யதூபு அலைஹிம் மன்னிச்சால் மன்னிச்சுக்கிடுவான், தெரிஞ்சுட்டா மன்னிச்சுக்கிடுவேன், இதை நீ சொல்லக்கூடாது. இந்த வசனம் எங்க இருக்குது? மூணாவது சூறாவுல நூத்தி இருபத்தி எட்டாவது வசனம். இந்த வசனத்தை இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் அருளினான் என்று சொல்லி சஹீஹ் முஸ்லிம்ல மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிற பார்க்கிறோம். இதுல இருந்து உங்களுக்கு என்ன விளங்குது? இந்த ஒண்ணு பத்தாது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அடிச்சிருக்கிறாங்க, அவங்கள வேதனைப்படுத்திருக்கிறாங்க, அந்த கோபத்தை அவங்க ஒரு பத்வா செய்யறாங்க, ஒரு பிரார்த்தனை பண்ற சாபம் போடுறாங்க. அப்ப இதை வந்து அல்லாஹ் என்ன செய்யணும்? என்னுடைய ஹபீபை அடித்தால் இப்படித்தான் நடக்கும், என்னுடைய தூதரை நடைத்தால் அவர் அப்படித்தான் சொல்வார் அப்படின்னு பண்ணாம அவன் எதை மட்டும் பார்க்கறான்? அவன் நிலையை மட்டும் தான் பார்ப்பான். நம்ம பொசிஷனுக்கு யாரும் வந்துடாத. நீ அடி வாங்கினாலும் சரி, உத வாங்கினாலும் சரி, என் இடம் தனி உன் இடம் தனி, அதுல மட்டும் போட்டிக்கு வந்தீங்கன்னா விடமாட்டேன்னு காட்டுறானா? அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரொம்ப பக்கபலமா இருந்தவர் அபூ தாலிப். நமக்கு தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்துல தகப்பனார் இல்லாத பிறக்க முந்தி இறந்துட்டாங்கல்ல, பாட்டனார் எடுத்து வளர்த்தார். பாட்டனார் இறந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை எடுத்து வளர்த்தது யாரு? அபூ தாலிப். பெரிய தகப்பனார் தான் எடுத்து வளர்க்கிறாரு. வளர்த்தது, கல்யாணம் பண்ணி கொடுத்தது, அவங்களுக்கு வியாபாரத்தை கற்றுக் கொடுத்தது எல்லாமே அவர் தான் செஞ்சார். அபூ தாலிப் தான் அவங்களுக்கு எல்லா வகையிலையும் கார்டியனாக பொறுப்பாளராக இருந்தார்கள். இறை தூதர் அறிவிச்ச பிறகும் அவர் வாழ்ந்தார். வாழ்ந்தாலும் அவர் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா வகையிலும் உறுதுணையா இருந்தார். அவர் அந்த சமுதாயத்தில் பெரிய கோத்திர தலைவராக இருந்ததுனால ரசூலுல்லாஹ் மேல கை வைக்க பயந்தாங்க. அபு தாலிபு பயந்துகிட்டு, அடே அவர் மேல கையை வச்சோம்னா அபு தாலிப் வந்துருவாரு. அவங்க தொண்டர்களை எல்லாம் அடிச்சாங்க, முஸ்லிம்களை எல்லாம் அடிச்சு சித்திரவதை பண்ணாங்க. அபு தாலிப் இருக்கிற வரைக்கும் ரசூலுல்லாஹ் மேல கை வைக்கல. அபு தாலிப்லாம் மூத்தா போன பிறகுதான் ஹிஜ்ரத் பண்ற நிலையெல்லாம் உண்டாகுது. ஊரை விட்டு ஓடுற நிலையெல்லாம் எப்ப வருதுன்னு கேட்டா, கேட்கறதுக்கு ஒரு பலமான ஒரு ஆள் இருந்தாருங்கிறதுனால சும்மா விட்டுருந்தாங்க. அபூ தாலிப் மூத்துக்கு பிறகுதான் என்ன ஏற்படுது? ஹிஜ்ரத் போற நிலைமை, ரசூலுல்லாஹ்வை கொல்லணுங்கிறதெல்லாம் வர்றாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முழுக்க முழுக்க நபியாகிறதுக்கு முன்னாடியும் நபியாக ஆன பின்னாடியும் பக்கபலமா இருந்தவர் யாரு? அபூ தாலிப். அவருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல விதத்திலையும் சொல்றாங்க, உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன் தம்பி மோங்கிறதுக்காக வேண்டி கொள்கையெல்லாம் ஏத்துக்கிற மாட்டேன்றார். அவருக்கு பல சந்தர்ப்பத்தில் போய் சொல்றாங்க, உன் கொள்கை நீ தனியா வச்சுக்க, உனக்கு சப்போர்ட் வந்து கொள்கைக்கு கிடையாது, என் தம்பி புள்ளைங்கிறது தான், அதனால உனக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொன்னாரே தவிர கடைசி வரைக்கும் அவர் இஸ்லாத்தை என்ன செய்யல, ஏத்துக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொள்கை தான் சரி என்று உணர்ந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. குடும்ப பாசத்துல அவர் சப்போர்ட் பண்ணார், அவ்வளவுதான். கடைசியில் அவர் மரணம் நெருங்கிருச்சு.
சக்கராத்து நிலைக்கு வந்துட்டாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமுதாய தலைவர் இல்லையா, அவரை பார்க்கறதுக்காக ஊரே திரண்டு நிக்குது. அங்க அபூஜஹில், ரசூலுல்லாஹ்வுக்கு பெரிய எதிரியா இருந்த அபூஜஹில், இன்னும் அவனுடைய கூட்டத்தார்கள் எல்லாம் அங்க கூட்டமா குழுமி இருக்கிறார்கள். பெரிய வாப்பாங்கிற மொழி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் என்ன செய்யறாங்க, பார்க்க போறாங்க. போகும் பொழுது இந்த பக்கம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த பக்கம் அபூஜஹில். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க, தந்தையே கொஞ்சம் நீங்க ஒரு வார்த்தை சொல்றேன் சொல்லி கொடுங்களேன், ஒரே ஒரு கலிமாவை சொல்றேன், லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிருங்களேன், சொல்லிட்டீங்கன்னா போதும் உங்களுக்காக அல்லாட்ட என்ன செய்யறேன், அது சிபாரிசு பண்றேன். மூமின் எல்லாத்துக்கும் பண்ண தானே செய்வாங்க. இறைவனை ஏற்றுக்கொண்டு விட்டால் சிபாரிசு பண்ணலாம். அது நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா நான் உங்களுக்காக அல்லாட்ட நான் பேசுறேன், அல்லாட்ட உங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்றேன் பெரிய தந்தையே, அதை ஏத்துக்கிறீங்கன்னு எவ்வளவு சொல்றாங்க. அவர் என்ன செய்யறாரு, அப்படி உள் வாங்கிட்டு சொல்லலாம்னு நினைக்கிறாரு. உடனே இவன் அபு தாலிபு, உங்க வாப்பா என்ன செஞ்சாரு, உங்க அத்தா உங்க தகப்பனாரு, அதை ஞாபகம் வச்சுக்க, அந்த கொள்கையெல்லாம் நீ மூத்தா போகணும், உன் பாட்டனார் எந்த கொள்கையில இருந்தாரு, உன் பாட்டனார் எதை வணங்கினாரு, உன் முப்பாட்டனார் என்ன வணங்கினாரு, அதை நீ மாறக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து அவன் ஓதுறான், தட்டு மாறுறாரு. என்ன செய்யறாரு, அபூஜஹல் சொல்லும் போது அது சரி மாதிரி தெரியுது, இவங்க சொல்லும் போது இது சரி மாதிரி தெரியுது, இப்படி இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்றாங்க. கடைசியா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது எடுபடல, அபூஜஹல் சொன்னது எடுபடுது. மூத்தா போன என்ன சொல்லிட்டாரு, என் அப்பன் பாட்டன் எந்த கொள்கையில் இருந்தார்களோ அந்த கொள்கையிலே நான் மரணிக்கிறேன், இதை சொல்ல மாட்டேன்ட்டார். எதை, லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறத வணக்கத்து அல்லாஹ் தவிர யாரும் இல்லைன்னு சொல்ல மறுத்து விட்டார். இதை பண்ண உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்க முடியாத வேதனைய, யார் யாரோ வர்றாங்க, அபிசினியாவில இருந்து வர்றாங்க, ரோமாபுரில இருந்து வர்றாங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க, நம்ம வீட்டுல நம்மளை எடுத்து வளர்த்த பெரியவாப்பா நரகத்துக்குள்ள ஆயிட்டாரு என்று தாங்க முடியாம தன்னை தானே மாய்த்து கொள்ற அளவுக்கு கவலைப்பட்டு அழுகுறாங்க. உடனே அல்லாஹ் என்ன செய்யறான், கண்டிக்கிறான். இந்த நேரத்திலையும் இன்னக்கலா தகுதி மன் அஹ்பப்த முகமதே, நீ விரும்பின ஆளுக்கெல்லாம் உனக்கு நேர்வழி காட்ட இயலாது. உலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மையஷா, நாடியவர்களுக்கு நான் தான் நேர்வழி காட்டுவேன். என்னமோ நீங்க சொன்னா நேர்வழிக்கு வந்துருவாரோ, உங்க பெரியவா பண்ணா நீங்க நேர்வழியில சேர்த்துருவீங்களோ, நான் அதை டிசைட் பண்ணனே, யார நேர்வழிக்கு வரணும் யார் வரக்கூடாதுங்கிறது என் கையில இருக்கே தவிர உங்க கையில கிடையாது. அப்ப உங்க பெரிய தகப்பனாரே உங்களுக்கு நேர்வழியில கொண்டு வர இயலாது, அதுக்காக நீங்க கவலைப்படவும் கூடாது. அப்படின்னா ஏன் தீர்ப்பு தப்புங்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கண்டிக்கிறான். இந்த வசனம் வந்து இருபத்தி எட்டாவது சூறாவுல ஐம்பத்தி ஆறாவது வசனம். எந்த வசனம்? நீ நாடியவர்களுக்கு நேர்வழி காட்ட மாட்டாய். இந்த வசனம் இந்த சந்தர்ப்பத்தில் தான் இறங்கியது என்ற செய்தி சஹீஹுல் புகாரியில ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது, மூவாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு, நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு ஆகிய ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்ப இறைவனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய அதிகாரத்தை எந்த மகானுக்கும் எந்த பெரியாருக்கும் யாருக்கும் அல்லாஹ் கொடுக்கவே இல்லை. முழு அதிகாரத்தையும் ஒரே ஒரு இடத்திலே குவித்து வைத்துக் கொண்டு அவன் நினைத்ததை சாதித்துக் கொண்டிருக்கிறான்.
ஆளும் லிமா யுரீத், நினைத்ததை நான் முடிப்பவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் தனக்கு தானே என்ன செய்யறான், பெருமையா சொல்லிக் கொள்றான். அப்ப நினைத்ததை முடிக்கிறவன்கிற ஒரு பவர்ல இருக்கக்கூடிய அல்லாஹுக்கு இணை கற்பித்து நிறைய தெய்வங்களை உண்டாக்கி விடாதீர்கள். இது வந்து மற்ற சமுதாயத்திற்கு சொல்வதை விட நம்ம சமுதாயத்திற்கு சொல்ல வேண்டி இருக்கிறது. இந்த நபிமார்களுடைய வரலாறுகளை எல்லாம் மனதிலே பதிய வைத்து மிக அருகிலே மிக நெருக்கமாக இருக்கிற அல்லாஹ்விடத்திலே நேரடியாக தொடர்பு கொண்டு எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த நஷ்டம் வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும், எந்த கோரிக்கை வந்தாலும் அவன்கிட்ட கேட்டா அவன் தருவான். யார் வழியாக கேட்டாலும் அவன் தரணும்னு கேரண்டி கிடையாது. உங்க வழி யூனுஸ் நபியுடைய சமுதாயத்தினுடைய துவாவை ஏத்துக்கிட்டு யூனுஸ் நபி துவாவை ஏத்துக்கிறாம விட்டவன் அவன். அவன் இப்ராஹிம் நபி தன் மகனுக்காக கேட்ட துவாவை ஏற்றுக்கொள்ளாமலும் விட்டுருக்கிறான். அதனால பெரியார் கேட்டா கண்டிப்பா ஏத்துக்குவாங்கிறது கிடையாது, சிறியார் கேட்டா ஏத்துக்கிற மாட்டான்ங்கிறது கிடையாது. எதை ஏத்துக்கணும் எதை ஏத்துக்கிற கூடாதுங்கிறது அவன் தன்னிச்சையாக சுயேட்சையாக முடிவெடுக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை விளங்கி இஸ்லாத்திலே ஓரிரை கொள்கை இருக்கிறது என்பதை நம்முடைய செயல்கள் மூலமாக நிலைநாட்ட வேண்டும். இதை உணர்ந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.